டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய மாபெரும் திரைக்காவியமான நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் 50 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இதே பெங்களூரில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக சாரதா திரையரங்கில் மாபெரும் வெற்றி சாதனையாக இங்கே மக்கள் கூட்டம் அலைமோதி வந்து கொண்டிருக்கிறது திரைப்படத்தை காண்பதற்காக. இன்று ஞாயிற்றுக்கிழமை பகல் காட்சிக்கு இன்றைய தினம் இந்த திரைப்படத்தை காண வரும் புரட்சி தலைவருடைய பக்தர்களுக்கு பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய திருப்பெயரில் உரிமை குரல் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் நலிவுற்றோர் நல அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் சேவா ரத்னா லயன் டாக்டர் எம்ஜிஆர் ரவி ஐயா அவர்கள் எல்லோருக்கும் இனிப்பு வழங்கி இங்கே உள்ளே அழைக்கிறார் திரைப்படத்தை காண்பதற்காக. அதை போலவே மதுரை மண்ணிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய மனிதநேய மாமணி திரு எம் சண்முக ஆள் போடு. அவர் எங்க லோகு?
எப்படி சார் இருக்கு இந்த தீபாவளி கொண்டாட்டம்?
சார், தீபாவளி கொண்டாட்டம் சொல்லாதீங்க சார், எம்ஜிஆர் தீபாவளின்னு சொல்லுங்க.
அதான் இந்த
ஏன்னா தீபாவளி மறந்துடணும், இது தலைவருக்கான தீபாவளி. தலைவருடைய திரைப்படத்தை வந்து, அதாவது நம்ம ஒரு 1987 அவர் வந்து இறைவனடி சேருவதற்கு முன்பாக அவர் நடித்த திரைப்படங்கள் 1978 வரை, கடைசி படமான மதுரை சுந்தரபாண்டியன் வரும் வரை அவருடைய திரைப்படங்கள் எத்தனையோ படங்கள் பொங்கல் திருநாள், தீபாவளி திருநாள் என்று வந்திருக்கு. ஆனால் இத்தனை ஆண்டுகள் கழித்து தலைவருடைய படம் அதுவும் தீபாவளி திருநாளில் வருகிறது என்றால் அது எங்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டம். அந்த வகையிலே பெங்களூரிலே இந்த தீபாவளிக்கு முன்பாக நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் சாரதா திரையரங்கிலே வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுதான் எங்களுக்கு தீபாவளி. எல்லா பண்டிகையும் ஒட்டுமொத்தமான பண்டிகை கொண்டாட்டம் இதுதான். பாருங்க, தாய்மார்களை இத்தனை பேரை பார்க்கும்பொழுது எப்படி வந்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா கூட்டம், எத்தனை ஆர்வம் இருக்கு.
ஆமா சார், உற்சாகமா இருக்கு.
இவங்க எல்லாம் தலைவருடைய படத்துக்கு வராங்கன்னா அது தலைவர் நேசிக்கிறதுக்கும் தலைவர் இறைவனா இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுக்கான அடையாளம் சார்.
மிக சிறப்பு சார். உங்களுடைய பணி மேல மேல வெற்றி அடையும்.
நன்றி, நன்றி சார்.
வாழ்த்துக்கள் சார்.
Oriental Films.
Aruna தியேட்டர்ல வந்து தேங்காய் உடைச்சிங்க, இங்கே வந்து.
அருணா டாக்கீஸ்ல ரிலீஸ் அதை முடிவு பண்ணிட்டாங்க.
தேங்காய் உடைக்கிறப்போ
மக்கள் திலகம் ரசிகர் மன்றம், எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்துலேருந்து நாங்கள் சாரதா தேட்டருக்கு வந்திருக்கிறோம். வந்து இங்கே இப்போ மக்கள் திலகத்துக்கோசரம் தேங்காய் 20 வருஷம் முன்னாடி போட்ட பிக்சரை இப்போ 20 வருஷம் இப்போ போட்டிருக்கிறாங்க. அதனால வந்து நாங்கள் எம்ஜிஆரை கடவுளாக நினச்சி நாங்கள் தேங்காய் உடைச்சிருக்கிறோம்.
அடுத்த வாட்டி உடைக்கும் போது பார்த்து உடைங்க.
அடுத்த வாட்டி
ஓகே, படம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே.